ஜூலை மூணு வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழுக்கு யூனிட் செவனுக்கு வந்து ஒரு ஃபுல் நோட்ஸ் கொடுத்துருந்தோம். அந்த ஃபுல் நோட்ஸ் கொடுத்துட்டு அதற்கான அனலைசிங்கும் கொடுத்துருந்தோம். அதாவது இப்போ வந்து உவே சாமிநாதரா கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்பாங்க, அதே மாதிரி திருக்குறளா அஞ்சு கொஷின் கேட்பாங்க அப்படின்ற ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருந்தோம். இந்த ப்ளூ பிரிண்டில் நூறு சதவீதம் நம்ம என்ன சொன்னோமோ அதன் பிரகாரம் தான் கேட்டிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறநூட்களா அதில் வந்து ரெண்டு கேள்வி நூல்வெளி சார்ந்து தான் கேட்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேபி பாடல் கேட்டால் ஒரு கேள்வி கேட்கலான்னு, அதே பிரகாரமே ஏலாதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி, நான்மணிக்கடிகையில் ஒரு கேள்வி, திருக்கடுகத்தில் ஒரு கேள்வி. திருக்கடுகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாடலை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. மீதி எல்லாமே ஜஸ்ட்டு நூல்வேலி அல்லது நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புலேருந்து கேட்டிருக்காங்க. நான் ப்ரூஃப் காட்டுமா அந்த வீடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க.
மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. கடந்த பத்து வருஷம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, குரூப் ஃபோர் எக்ஸாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மினிமம் ரெண்டு கேள்விகள் இந்த தலைப்புல கேட்கறாங்க.
நான் இதை அன்னைக்கு போட்ட வீடியோ தான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன்
இந்த ரெண்டு கேள்வியுமே மோஸ்ட்லி பாடல்கள்லாம் கேட்கறது இல்ல. இதோட சிறப்பு பெயரு, அதுக்கப்புறம் இதை எழுதுனது யாரு, அதுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குல்ல, அதாவது நூல்வெளி சார்ந்த கேள்விகள்.
பாருங்க. அதே மாதிரி தான் ஏலாதி நான்மணிக்கடிகை கேட்டிருக்காங்க.
அதே மாதிரி நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புன்னு பழைய புக்ல இருக்குல்ல, அதுல இருந்து தான் கொஸ்டின் ரெகுலரா கேட்டிருக்காங்க.
ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பில் தான் கேட்டிருக்காங்க.
நானும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்ததா பாருங்க, தமிழின் தொன்மை, தமிழின் சிறப்பு, திராவிட மொழி குடும்பம் தொடர்பான செய்திகள்.
இது அடுத்த தலைப்பு வந்துருச்சு. நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவோட தெளிவாக நான் கீழே வந்து இப்போ நேம் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே வந்து இந்த வீடியோட ஃபுல் லிங்க் கொடுக்குறேன். தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் எப்படி சொன்னனோ நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு ஓல்டு புக்லேருந்து கேட்பாங்கன்னு சொன்னோம், அதே பிரகாரம் தான் ஏலாதி நான்மணிக்கடிகளை கேட்டிருக்காங்க, திருக்கடிகத்தில் பாடல் கேட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பதினஞ்சு கேள்விகளுக்கும் நம்ம சொன்ன ப்ளூ பிரிண்ட் பிரகாரம் கேட்டிருக்காங்கன்ற தெளிவான ஒரு ஃபுல் வீடியோ கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் போடுறேன், அதை பாருங்கள். ஸோ கூடவே வாங்க அரசு வேலையோட.